Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ காணாபத்தியத்தில் நாம் காண இருக்கும் நாமங்கள் ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, விநாயகாய நமக என்ற நாமங்களாகும். முதலில் நாம் காண இருக்கும் நாமம் ஓம் விகடாய நமக என்பதாகும். விகடகவி என்போம். கேலி பேச்சுகள், சிரிக்க வைக்கும் தன்மை, ஹாஸ்யம் என்பவை விகடகவித்தனத்தில் இருக்கும். ஆனால் அதனிலும் தத்துவம் இருக்கும். நமக்கு சிரமம் என்பது தெரியாமல் நுணுக்கமாக நடக்க வேண்டியவை நடந்துவிடும். நமக்கு பெரிய ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கணபதி உருவத்தை பார்த்தாலே குழந்தைகளுக்கு வேடிக்கையாகவும் குஷியாகவும் இருக்கும். நாரதர் கொண்டு வந்த பழத்தை உலகை சுற்றி வராமல் தாய் தந்தையரே உம்முள் உலகம் அடக்கம் என்று சொல்லியே வலம் வந்து பழத்தை பெற்றார். ராவணன் கைலையிலிருந்து கொணர்ந்த ஆத்மலிங்கத்தை சிறுவனாக மாறி குட்டும் பெற்று கோகர்ணத்தில் நிலைக்க வைத்து விட்டார். விபீஷணர் ராமனிடம் பெற்ற ஸ்ரீரங்கனை திருச்சிராப்பள்ளியில் தங்க வைத்து விட்டார். அகஸ்தியர் கமண்டலத்தில் கொணர்ந்த கங்கையை காக்கை உருவை கொண்டு கவிழ்த்து நமக்கு காவிரி நதியையும் அளித்தார். சுந்தரரும் சேரரும் கைலாயம் போவது அறிந்து அவ்வை பாட்டி அவசர அவசரமாக கணபதி பூஜை செய்தார். அவசரம் வேண்டாம் என்று கூறி நிதானமாக பூஜை செய்ய வைத்து விநாயகர் அகவலும் பாடச் செய்து அவர்கள் கைலாயம் ஏறும் முன்னே ஔவையை கணபதி கைலாயத்தில் அடைவித்தார். இவ்வாறான அற்புத செயல்களை செய்து கொண்டே இருப்பார். அவரால் நடத்தும் செய்கைகளெல்லாம் மங்களகரமாக முடியும். குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவ விஷ்ணுவும் உண்டு, சிங்க முகம் கொண்ட நரசிம்ம விஷ்ணுவும் உண்டு, பன்றி முகம் கொண்ட வராக விஷ்ணு உண்டு, சரப முகம் கொண்ட சரபேஸ்வர சிவன் உண்டு, சிங்க முகம் கொண்ட பிரத்யங்கரா தேவி உண்டு, பன்றி முகம் கொண்ட வாராகி தேவி உண்டு, குரங்கு முகம் கொண்ட அனுமனும் உண்டு, யானை முகம் கொண்ட கணபதியும் உண்டு. இவற்றுள் யாருக்கு அதிக கோவில்களும் பக்தர்களும் இருக்கிறதென்றால் நம் கணபதிக்குத்தான் இருக்கிறது. கணபதி பரபிரம்ம பகவான். கணபதி உருவத்தை பார்த்தாலே ஒரு விளையாட்டு பக்தி வருகிறது. அவரது ரூபம், குணம், அருள் எல்லாம் லீலைகளே.
இன்னும் அவரது சில ரசமான லீலைகளை சிந்திப்போம். திருக்கடையூரில் ஒரு பிள்ளையார் தேவர்கள் மதிக்காததால் தவறு செய்ததால் அமிர்த கலசத்தை மறைத்து விட்டார். தேவர்கள் துதித்து மன்னிப்பு கோரியதும் அமிர்த கலசம் ஈந்தாராம். அந்த பிள்ளையார் பெயரே கள்ளவாரண பிள்ளையாராகும். திருவாரூருக்கு அருகில் திருக்காரையில் தியாகராஜ சந்நிதியில் ஒரு கணபதியின் பெயர் விசித்திரமான பெயர். அவர் பெயர் கடுக்காய் பிள்ளையார். ஒரு வியாபாரி ஜாதிக்காய் கொணர்ந்தான். அதற்கு சுங்கவரி உண்டு. முன்னும் பின்னும் கடுக்காய் என்று சொல்லி சுங்கம் கட்டவில்லை. மறுநாள் வியாபாரத்திற்கு கடை பரப்பினால் கொண்டு வந்த ஜாதிக்காய் மூட்டையாவும் கடுக்காயாக மாறியது. அவன் வியந்தான், நொந்தான். கணபதியை வேண்டி சுங்கம் கட்டிவிடுகிறேன், தயவு செய்து ஜாதிக்காயாக மாற்ற வேண்டும் என்றான். வேண்டிய பக்தனுக்கு அருள் புரிந்தார். யாவும் ஜாதிக்காயாக மாறியன. தித்திப்பு மோதகம் உண்ணும் பிள்ளையார் கடுக்காய் பிள்ளையாராகிவிட்டார். அடுத்ததாக கரும்பாயிர பிள்ளையார். கடுக்காய் கசக்கும், கரும்பு இனிக்கும். கடுக்காய் பிள்ளையார் கரும்பு பிள்ளையாராகிவிட்டார். கும்பகோண கும்பேஸ்வர கோவிலுக்கு வடமேற்கே இருக்கிறார். அவருக்கு வராக பிள்ளையார் என்ற பெயரும் உண்டு. மகாவிஷ்ணு வராக அவதாரம் செய்த போது இந்த கணபதியை வணங்கியே ஹிரண்யாட்சக அசுரனிடமிருந்து பூதேவியை காப்பாற்றினாராம். கரும்பு விற்பவன் ஒருவன் ஆயிரம் கரும்புகளை கொணர்ந்து விற்பதற்காக கடை வைத்தான். மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் பாற்கடலில் வைகுண்டத்தில் வாசம் செய்கிறார். அம்பாள் அமிர்தக்கடலில் மணித்வீபத்தில் வாசம் செய்கிறாள். கணபதி கரும்பு சாகரத்தில் ஆனந்த பவனத்தில் வாசம் செய்கிறார். வராக கணபதிக்கு கரும்பு சாப்பிட ஆசை வந்தது போலும். ஒரு சிறுவன் உருவம் கொண்டு கடைக்காரனிடம் சாப்பிடுவதற்கு ஒரு கரும்பு தா என்றாராம். முடியாது என்று கூறிவிட்டான் கடைக்காரன். அருகில் இருந்தவர்கள், குழந்தை கேட்கிறதே, இந்த குழந்தைக்கு ஒரு கரும்பு தரக்கூடாதா என்றனர். அந்த கடைக்காரன் வேடிக்கையாக, தராமல் இருப்பதற்கு இது கரிக்கும், ரசம் பிழிந்து காய்ச்சின வெல்லம்தான் இனிக்கும் என்றான். வாங்கியவர்கள் அனைவரும் மாதிரி சுவை பார்த்து, ஓ, உப்பு கரிக்கிறதே, வேண்டாம் என்று எவரும் வாங்கவில்லை. அவனும் சுவைத்தான், உப்பு கரித்தது. பிள்ளையார் கோவில் வாசலிலேயே பொய் சொன்னோமே என்ற துயரத்துடன் வராக கணபதியை வேண்டி கரும்பை சமர்ப்பித்து பொய் கூறியதற்கு மன்னிப்பு வேண்டினான். வேழமுகத்தோனே, என் பிழையை மன்னித்து அருள், பிழைக்க வழிதா என்று மன்றாடினான். பிள்ளையாருக்கு வைத்த கரும்பு மறைந்தது. கடை திரும்பி கரும்பை வெட்டி சுவைத்தான். இனித்தது. பின்பு மக்களும் வாங்கினர். கொணர்ந்த கரும்புகள் யாவும் தித்தித்தன, யாவும் விலை போயின. அந்த பிள்ளையார் பெயரே கரும்பாயிர பிள்ளையார் ஆயிற்று. காஞ்சி குமரக்கோட்டத்தில் உள்ள பிள்ளையாரின் பெயர் விக்ன சக்கர விநாயகர் ஆகும். காரணம் மாமன் மருமகன் விளையாட்டு, அதாவது விஷ்ணு கணபதி விளையாட்டு. பிள்ளையார் சக்கரத்தை விழுங்கிவிட்டார். விஷ்ணு தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட பிள்ளையார் சிரிக்க சக்கரம் கீழே நழுவியது. விஷ்ணு பணிவுடன் ஏற்றார். கணபதியின் விகட லீலைகள் அநேகம். பக்தியுடன் எவரும் கணபதியை பணிந்தால் யாவும் மணக்கும். தொடரும் நாமம் ஓம் விக்னராஜாய நமக என்பதாகும். விக்னேஸ்வரக அல்லது விக்னராஜக இவ்விரண்டு நாமமும் ஒன்றே. அதாவது தடங்களை ஏற்படுத்துபவர், தடங்களை நீக்குபவர்கள். ஏதாகிலும் சிறு தடங்கல்களை தந்து வழிபாடு மூலம் மகிழ்ந்து மிகுந்த சிறந்த நன்மைகள் செய்பவர். அவருடைய தொழில் தடங்கல்களை நீக்குவது. அவருக்கு பாரபட்சம் கிடையாது. சொந்த அப்பா, அம்மா, தம்பி, மாமா, பிரம்மா, பக்தர்கள் அனைவருக்கும் சிறிய தடங்கல் நேர்ந்தால் அவர்கள் உணர்ந்து விக்னராஜாவை பணிந்தால் தடங்கல்களையெல்லாம் நீக்கி நலம் செய்பவர். வேலூருக்கு பக்கத்தில் சேண்பாக்கம் என்ற இடம். அவ்வழியாக துக்கேஜி என்ற மகாராஷ்டிர மந்திரி போய்க் கொண்டிருந்தார். இருட்டில் ஓரிடம் வந்ததும் குதிரை வண்டியின் அச்சு முறிந்து விட்டது. கீழே பார்த்தால் இரத்த கசிவுகள் தெரிந்தன. அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கவலை கொண்டான். அவரோ கணபதி பக்தர். வெளிச்சத்தில் அச்சு சரி செய்த பிறகு காலையில் போகலாம் என்று அங்கேயே உறங்கினார். துக்கேஜிக்கு இரவு ஒரு கனவு. கணபதி தோன்றினார். நான் தான் உனக்கு இந்த தடங்கலை செய்தேன். நான் இங்கு பூமியின் கீழ் புதைந்துள்ளேன். பதினோரு மூர்த்தங்கள் பிரணவ வடிவில் ஏகாதச ருத்ரர்கள் போல் இருப்பேன். வெளிப்படுத்தி கோவில் கட்டு, சுகமாக நலமாக வாழ்வாய் என்றார். மெய் சிலிர்த்தது. காலையில் பூமியை வெகு ஜாகிரதையாக தோண்ட பதினோரு லிங்க ரூபமான கணபதிகளை எடுத்து வழிபட்டான். அச்சு நேராகி புறப்பட்டான். பின்பு கோவிலும் கட்டி வழிபட்டான். இதே இடத்தில் காஞ்சி மகா பெரியவருக்கு ஒரு சம்பவம். ஊர் ஊராக தரிசனம், பூஜை, ஆன்மீக பிரச்சாரம் ஆகியவை நடந்து கொண்டிருந்தது. இந்த சேம்பாக்கத்தின் அருகில் வந்த சமயம் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் யானை மீது அமர்ந்து ஊர்வலமாகச் சென்றார். யானை முன்னே நகராமல் ஓரிடத்தில் சுற்றி சுற்றி வந்தது. யானைப்பாகன் எவ்வளவு முயன்றும் பயனில்லை. புரியாத விஷயமானதால் மகா பெரியவருக்கு தெரிவித்தனர். ஓஹோ, சேம்பாக்கம் வந்துவிட்டோமோ? அந்த ஏகாதச பிள்ளையாருக்கு நூத்தி எட்டு சிதர்காய் விடுங்கள், சொல்ல மறந்து விட்டேன். பிள்ளையார் சூசகமாக ஞாபகப்படுத்தி விட்டார் என்றார். அவ்வாறே சிதறுகாய்கள் சமர்ப்பிக்க யானை மேலே சுகமாக நடந்ததாம். விக்னகர்த்தாவும் அவரே, விக்னஹர்த்தாவும் அவரே. முத்துசுவாமி தீட்சிதர் அவர்கள் விக்னேஸ்வரம் பஜரே மானச என்ற கீர்த்தனை பாடியுள்ளார். ஊத்துக்காடு வெங்கடகவி ஸ்ரீ விக்னராஜம் பஜே என்ற ஒரு கீதமும் பாடியுள்ளார். விக்னம் செய்வதில் அவருக்கு என்ன விருப்பமா? நம்மை ஞாபகப்படுத்தி வழிபாடு செய்ய தூண்டுபவர். தொடரும் நாமம் ஓம் விநாயகாய நமக என்பதாகும். நாயகர் என்றால் தலைவர், விநாயகர் என்றால் விசேஷமான தலைவர், மாபெரும் தலைவர், பிரசித்தமான தலைவர், உன்னதமான தலைவர் என்று பலவாறாக கூறலாம். தனக்கு இணையான மேலான நாயகன் இல்லை என்றும் பொருள். மூஷிக வாகன என்ற துதி விக்ன விநாயக பாத நமஸ்தே என்று முடிகிறது. சித்தி விநாயகர், வரசித்தி விநாயகர், செல்வ விநாயகர், ஞான விநாயகர், ஸ்வேத விநாயகர், லக்ஷ்மி விநாயகர், சக்தி விநாயகர் என்றெல்லாம் பலவிதமாக கூறுகிறோம். காசி தலத்தில் விநாயகர் என்ற பெயருடன் ஐம்பத்தி ஆறு மூர்த்திகள் உள்ளனர். விநாயக புராணத்தில் சோமச்சந்திராசன் முக்தி பெறும் படலத்தில் விநாயகர் பெருமைகளை கேட்டே தன் தொழுநோய் நீங்க பெற்றான். இந்த ஐம்பத்தி ஆறு விநாயக மூர்த்திகளின் பெயரை கூறினாலோ கேட்டாலோ பவித்திரமாகி முக்தி அடையலாம். ஜனன மரணம் என்ற சங்கிலி, முதுமை, வியாதி, இடர்கள் யாவும் நீங்கி சகல சௌபாகியங்களும் பெற்று கடைசியில் விநாயகரின் ஆனந்த பவனத்தில் முக்தி அடைவார்கள் என்றனர். அந்த விநாயக நாமங்களை நாம் சிந்திப்போம். ஆதலால் காசியானது விஸ்வநாதர், அன்னபூரணி, பைரவர், கங்கைக்கு மட்டும் பிரசித்தம் அல்ல, விநாயகருக்கும் பிரசித்தம் என உணர வேண்டும். அவர் மேன்மை பொருந்திய நாயகனாய் இருப்பதால் விநாயகர்.
விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து என்று கூறுகிறோம். இப்பொழுது நாம் ஸ்ரீ காசியம்பதியில் எழுந்தருளியுள்ள ஐம்பத்தி ஆறு விநாயகப் பெருமானின் திருநாமங்களை நாம் இங்கே பார்ப்போம். அர்க்க விநாயகர், பிரசன்ன விநாயகர், சந்திர விநாயகர், சித்ரூப விநாயகர், லம்போதர விநாயகர், புட்பதந்த விநாயகர், லாடக விநாயகர், குலப்பிரிய விநாயகர், சதுர்த்தி விநாயகர், பஞ்சம விநாயகர், ஏரம்பி விநாயகர், முன்னகண்ட விநாயகர், சமுஷிக விநாயகர், விடங்க விநாயகர், நிஷ விநாயகர், ரசபுத்திர விநாயகர், பிரணவ விநாயகர், உபதாப விநாயகர், வக்ரதுண்ட விநாயகர், கஜகர்ண விநாயகர், மங்களா விநாயகர், மோதக விநாயகர், துன்முக விநாயகர், அபரதி விநாயகர், துவார விநாயகர், ஆமோரக விநாயகர், அரிச்சந்திர விநாயகர், துர்கா விநாயகர், ஏகதந்த விநாயகர், திரிமுக விநாயகர், பஞ்சமுக விநாயகர், விக்னராஜ விநாயகர், வரத விநாயகர், கபர்தி விநாயகர், பந்து விநாயகர், ஜனக விநாயகர், மோதகப்பிரிய விநாயகர், ஏகோபயப்பிரத விநாயகர், சிங்கமுக விநாயகர், கூர்நிதாச விநாயகர், நிப்பர பிரசாத விநாயகர், தந்தவக்திர விநாயகர், சிந்தாமணி விநாயகர், அபிச்சண்டி விநாயகர், ஊர்த்வாண்ட முண்ட விநாயகர், மணிகர்ண விநாயகர், ஆகர சிருட்டி விநாயகர், கண்டா விநாயகர், மந்திர விநாயகர், சுமுக விநாயகர், கணப விநாயகர், ஆக்கினை விநாயகர், அவிமுக்த விநாயகர், பாகீரத விநாயகர், டுண்டி விநாயகர், பீம விநாயகர் ஆகியோர் ஆகும். நாளைய நிகழ்வில் தொடர்ந்து வரும் மூன்று நாமங்களுக்கான பொருளை சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் விகடப் பெருமானையும் விக்னராஜ பெருமானையும் விநாயகப் பெருமானையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.